Bigg Boss வீட்டில் இப்போ ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடந்திருக்கு. பிக் பாஸ் வச்ச ஒரு முக்கியமான டாஸ்க்ல Ravinder அவர்களை சிலர் தள்ளி விட்டதுனால அவருடைய காலில் இப்போ கடுமையாக அடிபட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இனி இந்த நிகழ்ச்சியில தொடர முடியாது அப்படின்னும் இவரை இந்த நிகழ்ச்சியில இருந்து வெளியேற்றப்படுவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வந்திருக்கு. தன்னுடைய கணவர் Ravinder அவர்களுக்கு அடிபட்டதுனால துடிச்சு போன மனைவி மகாலட்சுமி அவங்க கண்ணீர் மல்க இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் வந்துட்டு பிக் பாஸ் வீட்ல இந்த வார தலைவருக்கான போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியில Ravinder அவர்களும் கலந்துகிட்டு விளையாடும் போது சிலர் இடிச்சு தள்ளி விட்டதுனால அவருடைய கால் வந்து அடிபட்டு பயங்கரமான காயம் ஏற்பட்டது. இந்த நிலையில நள்ளிரவுல அவருக்கு கடுமையான வலி ஏற்பட்டு அவரை உடனடியா பிக் பாஸ் மருத்துவ அறையில அனுமதிச்சிருக்காங்க. அவரை பரிசோதிச்ச மருத்துவர்கள் அவருக்கு உடனடி மருத்துவம் பார்த்தது மட்டும் இல்லாம அவருடைய காலில் பிராக்சர் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் அவரை ரெஸ்ட் எடுக்க சொல்லி ஒருவேளை நாளைக்கும் வலி தொடர்ந்து இருந்தா கண்டிப்பா நீங்க இந்த நிகழ்ச்சியில தொடர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்காங்க. இப்போ Ravinder அவர்கள் ஓய்வெடுத்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் மனைவி மகாலட்சுமி அவங்க ரொம்பவே உருக்கமா சில விஷயத்த பேசியிருக்காங்க. தன்னுடைய கணவர் Ravinder அவர்களுக்கு அடிப்பட்ட விஷயத்தை பார்த்து கண் கலங்கி அழுதது மட்டும் இல்லாம எப்படி சர்வே பண்ணி விளையாட போறாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கவலையா தெரிவிச்சிருக்காங்க. தன்னுடைய கணவர் பிக் பாஸ் நிகழ்ச்சி போறதுக்கு தனக்கு உடன்பாடே இல்ல அப்படின்னு அவர் ஆசைப்பட்டுட்டாரு அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக தான் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. உடம்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அவருக்கு பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து அவர் பிக் பாஸ் வீட்டுல இருந்தா அத்தனை பேரையும் காலி பண்ணி அவர் ஜெயிப்பாரு அப்படிங்கறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஆனா உடம்ப வற்புறுத்தி இப்படி விளையாடணும் அப்படின்னா அப்படிப்பட்ட காசே வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் காசை விட என்னுடைய கணவர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி மகாலட்சுமி அவங்க தன்னுடைய கணவரை பத்தி இந்த விஷயங்களை பேசியிருக்காங்க. Ravinder அவர்கள் ரொம்ப ஆசைப்பட்டுதான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவர் இதுல இருந்து பேக் அடிக்க மாட்டாரு. அவருக்கு என்ன ஆனாலும் கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாரு. சோ Ravinder அவர்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். Ravinder அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பிக் பாஸ் வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.